இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கின்றது. வந்து இன்னைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நான் அவங்ககிட்ட இந்த நேரத்தில் கேட்டுக்கிறதுனா, முதல்ல அவங்க வந்து போராட்டத்தை விலக்கிக்கின்னு இந்த அரசின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்தார்களானால் உரிய வகையை செய்து கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. பல நேரங்களில் ஏற்கனவே நிறைய நேரம் அவங்கள்ட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம். ஒரு சில சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு தான் அந்த நிர்வாகத்தை நடத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சட்டத்திட்டத்தை மீறி நடத்துவது என்பது இயலாத காரியம். ஒரு அரசு பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு அதிகாரி எங்கேயோ ஒரு இடத்துல இது மாதிரி ஊழல் செய்து தவறான ஒரு வழியில மாட்டிக்கிறான்றதால ஒட்டுமொத்தமா இந்த அரசாங்கமே ஊழல் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. எல்லாம் அவர் வந்து ஒரு அரசியலுக்காக அது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரே தவிர முழுக்க முழுக்க இது மக்களுக்கான ஒரு மக்களாட்சி.
அவர் ஆதாரம் வந்து வெளியே
ஆதாரத்தை வெளியிட்டோம். அவர் ஆதாரம் வெளியிட்டா அப்படி யார் தவறு செய்திருக்காங்களோ அவங்க வந்து அதில் வந்து அந்த வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அவர்கள் தண்டனை அனுபவிக்க போறாங்க. அதனால சட்டமன்ற கூட்டத்தொடரானது மிக சிறப்பான முறையிலே நடந்தேறியிருக்கின்றது. அதிலே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவரும் புதுவை மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆசியோடு மிக சிறப்பான ஒரு பட்ஜெட்டை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இது அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் சிறப்பாக இருக்கும். எனவே ஏழை எளிய மக்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்குமான ஒரு விவசாயிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள், இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு சிறப்பான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கின்றது. இதன் மூலமாக பாண்டிச்சேரி பகுதி வளர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாமல் மக்களுடைய பொருளாதார நிலையும் மேம்படுவதற்கான ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கின்றது. எனவே இது எதிர்காலத்தில் புதுவை மாநிலத்திற்கு ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு பட்ஜெட்.
ஆசிரியர்கள் போராட்டத்தை வந்து எப்படி அவங்க தீர்வு?
அரசாங்கம் தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்குது. நான் பல முறை அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறேன், முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் வந்து இன்னைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நான் அவங்ககிட்ட இந்த நேரத்தில் கேட்டுக்கிறதுனா, முதல்ல அவங்க வந்து போராட்டத்தை விலக்கிக்கின்னு இன்றைக்கு அரசாங்கம் அனைத்து முயற்சிகளும் எடுத்திருக்குது. இந்த அரசு மீது அவர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்றைக்கு எதிர்கட்சிகள்லாம் பல நேரங்களில் பல விதமாக சொல்லுவாங்க. அது எதிர்கட்சியுடைய வேலை, அது அவங்களுடைய வேலை. அதையெல்லாம் நம்பாமல் இந்த அரசின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்தார்களானால் அவர்களுக்கு உரிய வகையிலே அவர்களுக்கு உரிய வகையை செய்து கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. பல நேரங்களிலே ஏற்கனவே நிறைய நேரம் அவர்கிட்ட உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு சில காலகட்டங்களிலே பிடிவாதமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசு என்று வருகின்ற நிர்வாகம் என்று வருகின்ற பொழுது ஒரு சில சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு தான் அந்த நிர்வாகத்தை நடத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சட்டத்திட்டத்தை மீறி நடத்துவது என்பது இயலாத காரியம் ஒரு அரசாங்கம். எனவே இதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் ஆசிரியர்கள். அதை புரிந்து கொண்டு அவர்களாகவே தங்களுடைய போராட்டங்களை அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னாள் முதல்வர் வந்து எப்பவுமே ஊழல் ஆட்சி சொல்லியிருக்காருண்ணா, அது உங்க கருத்து என்ன?
அவர் எப்போதும் அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு அதிகாரி எங்கேயோ ஒரு இடத்துல இது மாதிரி ஊழல் செய்து தவறான ஒரு வழியில மாட்டிக்கிறான்றதால ஒட்டுமொத்தமா இந்த அரசாங்கமே ஊழல் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. ஏன்னா அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய நேரத்துல நிறைய விஷயங்கள் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய இதுல நடந்திருக்குது. இதெல்லாம் அவர் வந்து ஒரு அரசியலுக்காக அது வரலாம் பேசிட்டு இருக்காரே தவிர முழுக்க முழுக்க இது மக்களுக்கான ஒரு மக்களாட்சி.
அவர் ஆதாரம் இருக்குது, வெளியே.
ஆதாரத்தை வெளியிட்டோம். யார் ஆதாரம் வெளியிட்டாலும் தவறு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்க போறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பாங்க. அவர் ஆதாரம் வெளியிட்டா அப்படி யார் தவறு செய்திருக்காங்களோ அவங்க வந்து அதுல வந்து அந்த வந்து குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அவர்கள் தண்டனை அனுபவிக்க போறாங்க. அதனால ஒரு ஆதாரத்தை வெளியிட்டோம்.
ஆனா 2026 தேர்தலுக்கு பாஜக தயாரா இருக்கானே.
நிச்சயமா அதுல என்ன சந்தேகம்? பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் இருக்க அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி எந்த நேரத்தில் தேர்தல் வைத்தாலும் அதை சந்திப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் தயாராக இருக்கும். எதற்கும் சளைத்ததல்ல பாரதிய ஜனதா கட்சி, எதற்கும் சளைத்ததல்ல. எப்பொழுது எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது.
கூட்டணி தொடருமா இல்ல அவர் விஜய் கிட்ட போவாங்க அப்படின்னு?
அது அவர்கிட்ட கேட்கணும், அது அவர்கிட்ட கேட்கணும். நன்றி.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.